தீவிரமடைந்து வந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர், தாக்கப்பட்ட ஐநாவினுடைய உணவு நிறுவன வாகனம், குழந்தைகளை குறிவைக்கும் போலியோ நோய், போர் நிறுத்தத்திற்கு உண்மையிலே உடன்பட்டதா இஸ்ரேல் அரசு? என்ன நடந்தது வாருங்கள் பார்க்கலாம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் சித்தார்த். கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதி இஸ்ரேலினுடைய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருது. இஸ்ரேலினுடைய இந்த இராணுவ கட்டுப்பாட்டை எதிர்த்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்னைக்கு ஒரு ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் மேல பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை இயக்கமா இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு நடத்துச்சு. ஹமாஸ் நடத்திய இந்த தாக்குதல்ல ஆயிரத்தி ஐநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதுதான் இஸ்ரேல் வந்து காசா மீது, அதாவது பாலஸ்தீனத்தின் மீது நடத்தக்கூடிய மிக பெரும் போருக்கு காரணமா இருக்குது. இதுதான் தொடக்க புள்ளியாகவும் இருக்குது. இஸ்ரேல் அரசு கடந்த பதினோரு மாதங்களா நடத்தி வரக்கூடிய இந்த போர்ல கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. எண்ணிக்கையில சொல்ல போனா நாற்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு பேரு இந்த போர்ல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது காசா மக்களினுடைய எண்ணிக்கையில கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதமா இருக்குது. அதே போல மூணு புள்ளி ஏழு சதவிகிதம் மக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க இந்த போர்ல. எண்ணிக்கையில சொல்லணும்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு பேரு இந்த போர்ல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. மேலும் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் இந்த இடத்தை விட்டு வேற இடத்திற்கு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு இடம்பெயர்ந்திருந்தாலும் கூட இவங்களை போரோடு சேர்த்து பசியும் துரத்துது, பட்டினியும் துரத்துது, மேலும் தொற்று நோயும் இவங்களை துரத்திக்கிட்டே இருக்குது. ஏறத்தாழ காசா பகுதி எப்படிங்கிறது முக்காவாசி தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. அதுக்கு பிறகு அங்கிருந்து டிஸ்பிளேஸ் ஆகி ராஃபா அப்படிங்கிற ஏரியாவுக்கு மக்கள் வந்து அந்த ஏதிலிகளாக போவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு போனப்ப அங்கேயும் அவங்க மேல குண்டை போட்டு அந்த மக்களை சாகடிக்கக்கூடிய வேலையை இஸ்ரேல் செஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் போர் விதிகளுக்கு மாறாக அவங்க மேல குண்டுகள் வீசுறது, அதுவும் இல்லாம மருத்துவமனைகள் மேல குண்டு வீசுறது, அப்பாவி பொதுமக்களை கொல்றது அப்படின்னு இஸ்ரேல் அரசு தன்னுடைய அட்டூழியத்தை செஞ்சு வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில உலக நாடுகள் அத்தனையுமே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும், அதுவும் பல இடதுசாரிகள் இந்த இது வந்து வெறும் போர் அல்ல, இது ஒரு இனப்படுகொலை அப்படின்னு சொல்றாங்க. காசா மேல இப்படியாகப்பட்ட போர் வந்து நடக்கிறது அப்படிங்கிறது நிறுத்தத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பல உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்ததன் விளைவாக அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் எல்லாம் போர் நிறுத்த முயற்சியில ஈடுபட்டு வந்தது. இந்த மூன்று நாடுகளுமே இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இஸ்ரேல் அரசு தன்னுடைய கோரிக்கையை என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, பணைய கைதிகளை விடுவிக்கணும், போரில் நடக்கக்கூடிய இந்த தாக்குதலை நிறுத்தணும் அப்படின்னு இஸ்ரேல் அரசு தன்னுடைய கோரிக்கையை வச்சிருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்கிறதுக்கு ஹமாஸ் அமைப்பும் முன் வந்தது. ஆனா இருந்தாலுமே போர் அப்படிங்கிறது நிறுத்தத்துக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில இஸ்ரேல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு சாட்சிய சில சம்பவங்களை இஸ்ரேல் அரசு செஞ்சுது.
என்னென்ன செஞ்சது அப்படின்னா, பாலஸ்தீனத்தினுடைய விடுதலையை ஆதரிக்கக்கூடிய வகையில லெபனானுடைய ஹெஸ்புல்லா அமைப்பு சுதந்திர பாலஸ்தீனத்தை ஆதரிச்சு ஹமாஸுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்ட இஸ்ரேல் அரசு லெபனான் மேல ஒரு வான்வெளி தாக்குதலை நடத்துச்சு. அந்த வான்வெளி தாக்குதல்ல ஹெஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த கமாண்டராக இருக்கக்கூடிய ஃபவுட் ஷூக்கர் அப்படிங்கிற ஒரு கமாண்டரை படுகொலை செஞ்சிருந்தாங்க. அதற்கு பிறகு ஈரான்ல புதிய அதிபருடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்க போன ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே, அவரு ஒரு அரசியல் பிரிவு தலைவர். அவரை டெரான்ல அவர் தங்கியிருந்த இடத்துலயே அவர் வெடிகுண்டு வெடிக்க வச்சு அவரை படுகொலை செஞ்சிருந்தது இஸ்ரேல் அரசு. இதுக்கு தக்க பதிலடியை நாங்கள் கொடுத்தே தீருவோம் அப்படின்னு ஹமாஸும் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தது. லெபனான்ல இயங்கி வரக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்பினுடைய கமாண்டருடைய படுகொலை அப்படிங்கிறது ஹெஸ்புல்லா அமைப்புக்கு ஐடிஎஃப் மேல, அதாவது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படை மேல மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு. ஹெஸ்புல்லா அமைப்பினுடைய கமாண்டருடைய படுகொலை, அதுக்கு பிறகு ஹமாஸினுடைய அரசியல் தலைவராக கூடிய இஸ்மாயில் ஹனியனுடைய படுகொலை, இந்த ரெண்டு படுகொலைகளுமே ஒரு மிகப்பெரிய போர் பதற்றத்தை ஏற்படுத்துச்சு. இதனால எப்போ வேண்டுமானாலும் போர் அப்படிங்கிறது இஸ்ரேல் மேல நடக்கலாம் அப்படின்னு அமெரிக்கா தன்னுடைய எச்சரிக்கையை தெரிவிச்சிருந்தது. ஈரானுக்குள்ள வந்து டெரான்ல இப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்குது அப்படிங்கிறது ஈரான் அரசுக்கே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு பதற்றமான சூழ்நிலையில போர் காரணமாக ஐநாவினுடைய உதவி மையத்தை வந்து காலி செய்யணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து வலியுறுத்தி இருந்தது. ஏற்கனவே இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்ததுனால அந்த நிறுவனத்தினுடைய மையம் வந்து காலி செய்யப்பட்டிருந்தது. தற்போது மறுபடியும் இப்படியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஐநாவினுடைய செயல்பாடுகளை எல்லாம் முடக்குதா இஸ்ரேல் அரசு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில தான் காசாவில் இருக்கக்கூடிய ஒரு சோதனை சாவடி, அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவ சோதனை சாவடி கிட்ட ஒரு ஐநாவினுடைய உணவு வாகனம் அப்படிங்கிறது தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பரபரப்பான தகவலாக இருக்குது. தெற்கு காசாவில் ஒரு பணியை முடிச்சுட்டு வாடி காசா வழியா வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்துல தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. சோதனை சாவடிக்கு அருகில இந்த ஐநாவினுடைய உணவு வாகனம் அப்படிங்கிறது தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்குது அப்படிங்கிறது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தாக்குதலுக்கு உள்ளானதுனால டபிள்யூஎஃப்பி, அதாவது ஐநாவினுடைய இந்த உணவு நிறுவனம் அப்படிங்கிறது தன்னுடைய செயல்பாடுகளை காசால நாங்கள் நிறுத்த போறோம் அப்படின்னு அறிவிச்சு நிறுத்தி இருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீத காசா மக்கள் வேற இடத்துக்கு இடம்பெயர்ந்துள்ள இந்த நிலையில அந்த மக்களுக்கு உணவோ குடிநீரோ மருந்துகளோ எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. மறுபுறம் காசா குழந்தைகளிடையே போலியோ நோய் தாக்குதல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்குது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காசாவில் போலியோ நோய் அப்படிங்கிறது முழுமையாக ஒழிக்கப்பட்டிருந்தது. ஆனா போர் நடந்திருந்த இந்த காரணத்தினால தடுப்பூசிகள் விநியோகம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாச்சு. அதுக்கப்புறம் தடுப்பூசி விநியோகம்ங்கிறது இல்லாமலே போச்சு. இதனால போலியோ நோய் தாக்குதல்ங்கிறது அதிகமாகி இருக்குது. அதனால காசாவில் போலியோ நோய் தாக்குதல் அப்படிங்கிறது மீண்டும் உருவெடுத்திருக்குது. இதனால மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிறார். இதுக்கடுத்து பல்வேறு இடங்கள்ல போர் நிறுத்தத்தை கொண்டு வரப்போவதா ஹமாஸும் முன் வந்திருக்குது, இஸ்ரேல் அரசும் முன் வந்திருக்குது. அதுவும் வெறும் மூன்று நாட்களுக்கு. இந்த போர் நிறுத்தம் செய்யப்படுகின்ற இந்த மூன்று நாட்கள்ல ஆறு புள்ளி நான்கு லட்சம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி விநியோகம் அப்படிங்கிறது ஐநாவினுடைய சுகாதார செயற்பாட்டாளர்கள் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு தகவலாக வெளியே வந்திருக்குது. ஆனா இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய benjamin netanyahu வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, குழந்தைகளுக்காக போலியோ தடுப்பு மருந்து கொடுக்கறதுக்காக காசாவினுடைய குறிப்பிட்ட சில பகுதிகள் மட்டும்தான் போர் நிறுத்தி வைக்கிறதுக்கு உத்தரவிட்டிருக்கிறதா அவர் ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல வந்து காசாவினுடைய பகுதியில போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறது தவறான தகவல். ஒரு சில இடங்கள்ல தான் இந்த சண்டையை நாங்கள் நிறுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு தான் இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது சில இடங்கள்ல மட்டும்தான் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு இஸ்ரேல் அரசு தெரிவிச்சிருக்குது. இன்னும் இந்த போர் எப்படியாக போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்று வரை அந்த போர் அப்படிங்கிறது தீவிரமான ஒரு நிலைமையில, ஒரு உச்சகட்ட நிலைமையில தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிந்த தகவலாக இருக்கிறது. இனிமே இந்த போர் அப்படிங்கிறது துவங்கினால் அது எப்படியாக இருக்கும், தொடர்ந்து போர் நடக்குமா அல்லது போர் நிறுத்தப்படுமா அப்படிங்கிறதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.